வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அருகே திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட நிலத்தரகர்கள் சங்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நலசங்கத்தின் 11வது மாநில மாநாடு வருகின்ற மார்ச் 22ஆம் தேதி சென்னையில் நடைபெற உள்ளதையொட்டி திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம் செங்குன்றம் அடுத்த காந்தி நகர் அன்னை மகாலில் மாவட்ட தலைவர் ஏ தங்கமாரியப்பன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் எஸ் வடிவேல், மாவட்ட பொருளாளர் we Sudhakar, மாவட்ட அமைப்பாளர் ஒய் அஷ்ரப் அலி ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினர். அகில இந்திய துணை செயலாளர் எஸ் கே சரவணன், மாநில அமைப்பாளர் ஏ பாலசுப்ரமணி, மாநில செயலாளர் எஸ் கே ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அகில இந்திய தலைவர் வி என் கண்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாநில மாநாட்டின் நோக்கத்தை விளக்கி, வருகின்ற காலங்களில் ரியல் எஸ்டேட் தொழிலில் பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க அனைவரும் ஒற்றுமையுடன் மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். முன்னதாக மாவட்டத்தின் சார்பில் 2 லட்சம் ரூபாய்க்கான காசோலை மாநாடு நிதியாக வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட துணைத் தலைவர் MP Babu, SP Balasubramani, P சாந்தி, செயற்குழு உறுப்பினர்கள் D Manikumar, V M Babu, V Guru, Sengundram நகர தலைவர் எல் காமராஜ், கே மாதவன், பொருளாளர் இ கோபால் உள்ளிட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் மாதவரம் தொகுதி தலைவர் எஸ் கோவிந்தராஜ் நன்றி கூறினார்.
இந்த நேரத்தில் மாநாட்டுக்காக தலைவர் ஒரு ஆர்டர் போட்டால் இதெல்லாம் நடக்குமானா அது நடக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பாதம் தொட்டு நான் கேட்டுக்கொள்வது எல்லாம், நம் குடும்பத்தில் ஒரு திருமணம் நடந்தால், நம் மகளுடையக்கோ மகளுக்கோ திருமணம் நடந்தால் எப்படி நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே திட்டம் போட்டு வேலை செய்கிறோம், இது போல் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே நன்றி கடன் நீங்கள் இந்த கூட்டத்தை எப்படியாவது மாவட்டத்தின் சார்பாக அழைத்து வர வேண்டும். தோழர்களே, வருகின்ற துணை முதல்வராக இருந்தாலும் முதல்வராக இருந்தாலும் இவ்வளோ பெரிய கூட்டம் இந்த இயக்கத்துக்குள்ளே இருக்கின்றதா?